வணக்கம். திருக்குறள் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஒரு பொருளின் உயர்வை, மேன்மையை, தகுதியை வலியுறுத்தி சொல்லுவதற்காக அதற்கு முன்னால் சொல்லக்கூடியதை அடைமொழி என்பார்கள். ஆயிரம் வாசகங்கள் இந்த உலகத்திலே இருந்தாலும் மாணிக்க வாசகர் எழுதிய வாசகம் தனிச்சிறப்பு மிக்கது என்பதால் அந்த வாசகம் திருவாசகம் ஆயிற்று. அங்கே வரக்கூடிய திரு என்பது அடைமொழி. ஒரு பொருள் தன்னை சுட்டாமல் தன்னோடு தொடர்புடைய வேறொன்றை சுட்டிக்காட்டுவது ஆகுபெயர் எனப்படும். ஊர் மகிழ்ந்தது என்று சொன்னால் அந்த ஊர் மகிழ்ச்சி அடைந்தது என்று பொருள் அல்ல, அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ந்தார்கள் என்பது பொருள். ஆனால் இந்த இடத்திலே ஊர் என்பது தன்னை குறிக்காமல் அந்த ஊரிலே வாழக்கூடிய மக்களை குறிப்பதால் அது ஆகுபெயராயிற்று. அதிலே ஒரு வகை கருவி ஆகுபெயர். ஒரு கருவி தன்னை சுட்டாமல் தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருளை சுட்டுவது கருவியாகு பெயர். குழல் கேட்டு மகிழ்ந்தான் என்று சொன்னால் அங்கே குழல் என்பது புல்லாங்குழலை குறிப்பதில்லை, அதிலிருந்து வரக்கூடிய இன்னிசையை குறிக்கக்கூடியது. அதனால் அது கருவி ஆகு பெயர் ஆயிற்று. இப்பொழுது திருக்குறள் என்ற சொல்லுக்கு வருவோம். வெண்பா இலக்கணத்தின் அடிப்படையில் ஈரடியில் மட்டும் அமைந்த பாவகை குறள் வெண்பா. இங்கே குறள் என்பது அந்த பா வகையை குறிக்காமல் அந்த வகையில் எழுதப்பட்ட பாக்களை குறிக்கிறது. எனவே அது கருவியாகு பெயர். முன்னால் திரு என்ற அடைமொழி வந்துள்ளதல்லவா, அதனால் திருக்குறள் என்பது அடை அடுத்த கருவி ஆகு பெயர். நன்றி, வணக்கம்.